Palamedu அருகே வனப்பகுதியில் சாலை அமைக்கும் பணி குறித்து வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் ஆய்வு. மதுரை மாவட்டம் பாலமேடு அருகே சாத்தியார் அணையில் இருந்து வைகாசிப்பட்டி கிராமத்திற்கு செல்லும் சாலை, முடுவார்பட்டியிலிருந்து சால்வார்பட்டி, ஆதனூர் மற்றும் சரந்தாங்கி வனப்பகுதியில் சாலை அமைக்கும் பணிகள் குறித்து வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் நேற்று அப்பகுதியில் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா, சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், கூடுதல் ஆட்சியர் மோனிகா ராணா, மாவட்ட வன அலுவலர் தருண்குமார், ஒன்றிய செயலாளர்கள் தனராஜ், பரந்தாமன், அவைத் தலைவர் பாலசுப்பிரமணியன், பொதுக்குழு உறுப்பினர் முத்தையன், பாலமேடு பேரூராட்சித் தலைவர் சுமதி பாண்டியராஜன், நகரச் செயலாளர் மனோகரவேல் பாண்டியன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் நித்யா பழனிநாதன், ஜெயமணி அசோகன், சத்யா செந்தில்குமார், விளையாட்டு மேம்பாட்டுத்துறை பிரதாப், தகவல் தொழில்நுட்ப பிரிவு தவசதீஷ், இளைஞரணி அமைப்பாளர் சந்தன கருப்பு மற்றும் அரசு அதிகாரிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், கட்சி நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.